Kadavul Tv நேயர்களுக்கு வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ் ஒவ்வொரு நாளும் உங்களோடு தேவார பாடல் பெற்ற தலங்களை பயணம் செய்து கொண்டு வருகின்றேன். இன்று நாம் தரிசிக்க இருப்பது காவிரி தென்கரை தலங்களுள் நூற்றி பதினோராவது தலம். மொத்த எண்ணிக்கைன்னு பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபத்தி ஐந்தாவது தலம். சம்பந்தரால் போற்றப்பட்ட தலம். மன்னார்குடியிலிருந்து சுமார் பதினைந்து கிலோமீட்டர் பயணித்தோம் திருத்துறை பூண்டி இந்த மார்க்கத்தில் என்றால் இந்த தலத்தை நாம் வந்தடையலாம். இந்த தலத்தின் பெயர் திருக்கோட்டூர். இந்த இடத்துல தான் பார்த்தீங்கன்னா இறைவனுடைய பெயர் Kozhundheeswarar. அம்பிகைக்கு தேனார் மொழியம்மை, வடமொழியில மதுர பாஷினி அப்படின்னு அம்பிகையை அழைப்பார்கள். இந்த இடத்துல குரல் வலம் வரும் அம்பிகையை வழிபாடு செய்தார். வன்னி மரம் தல விருட்சம். வன்னி மரமே பார்த்தீங்கன்னா பஞ்ச பாண்டவர்களும் அவர்களுடைய ஆயுதங்களை ஒரு வருடம் அஞ்ஞாத வாசம் இருக்கணும் இல்லையா, மாறுவேடமிட்டு அவர்கள் வாழும் அந்த ஒரு வருடத்தில் அவர்களுடைய அந்த வலிமை வாய்ந்த ஆயுதங்களை ஒரு வன்னி மரத்தடியில் புதைத்து வைத்து ஒரு ஒரு வருடம் அந்த அஞ்ஞாத வாசம் முடிந்த உடனே ஒரு விஜயதசமி அன்னைக்கு எடுத்து அவர்கள் பாரத போரில் வெற்றி பெற்றதற்கான புராணங்களும் சான்றுகளும் உள்ளன. இதை தான் வன்னி மண்டபம் அப்படின்னு சொல்லிட்டு மகிஷாசுரனை வதம் செய்த சாமுண்டீஸ்வரி அப்படின்ற மைசூரே இந்த ஒரு பெரிய புராணத்தோட தொடர்பு கொண்டது. அங்கே ஜம்போ சவாரின்னு அந்த தசரா ஃபெஸ்டிவல் அப்படின்னு சொல்லக்கூடிய நவராத்திரி நாட்களில் நடக்கும் விழா சாமுண்டிக்கு ரொம்ப ரொம்ப பிரசித்தி பெற்ற உலகத் திருவிழா அப்படின்னு சொல்லலாம். அதனால வன்னி மரத்திற்கும் ஆயுதங்களுக்கும் வெற்றிக்கும் எப்பவுமே தொடர்பு உண்டு. எதனால் இந்த ஊருக்கு இந்திரபுரின்னு ஒரு பேர். எல்லாத்துக்குமே அடியன் வந்து அதற்கான சுவாரஸ்யமான புராணங்களை சொல்கின்றேன். இந்த ஆலயத்தில் ஒன்பது தீர்த்தங்கள் உண்டன. மூர்த்தி, தலம், தீர்த்தம் மூன்றுமே சிறப்பு கொண்டது பல ஆலயங்கள். அதிலும் இந்த ஆலயத்தில் ஒன்பது தீர்த்தங்கள்னா யோசிச்சு பாருங்க. சிவதீர்த்தம், பிரம்ம தீர்த்தம், சிவகங்கை தீர்த்தம்னு ஒன்பது புண்ணிய தீர்த்தங்களும் இந்த ஆலயத்தில் உண்டு. அடுத்த விஷயம், இந்த ஆலயத்தில் தேவலோகத்து மங்கையாம் ரம்பை, அவளுக்கு அடிக்கடி சாபங்கள் இந்திரனால், முனிவர்களால், இல்லை ஏதாவது பிழை இழைத்தால் வந்துவிடும். அந்த பாவத்தை போக்குவதற்காக அவ பூலோகத்தில் வந்து தவம் செய்து மறுபடியும் அந்த தேவலோக பதவியை அடைவாள். அப்படி அவள் வந்து இந்த இடத்தில் தன்னுடைய இடது காலை ஊன்றி வலது காலை இப்படி வச்சுண்டு காலை தூக்கி மடக்கி இடது கையால் வலது காலை பிடிச்சு வலது கையால் இப்படி கையை வச்சுண்டு தீ நெருப்பின் மீது நின்று தவம் புரிந்து தன்னுடைய தோஷங்களை நீக்கி மறுபடியும் இந்திரலோக பதவியை அடைந்தாள். அந்த அளவு கொழுந்து விட்டு எரியும் அந்த ஜுவாலையின் மீது நின்று எப்படி மாங்காடு காமாட்சி தபஸ் காமாட்சியாக இருந்தாலோ அது மாதிரி ரம்பை என்ற ஒரு அடியவளும் இறைவன் மீது பற்றுக்கொண்டு பாபங்கள் தீர இருந்ததால் கொழுந்து விட்டு எரியும் தீயில் நின்று தவம் புரிந்ததால் இறைவனுக்கு Kozhundheeswarar என்ற நாமம் உண்டு. இந்த ஊருக்கு கோட்டூர்னு பேர். ஏன்? இந்திரலோகத்து தேவேந்திரனுடைய யானை ஐராவதம் கோடு போட்டுச்சாம், அதனால கோட்டூர். ஏன் இந்த இடத்துக்கு வந்து கோடு போட்டுச்சு? ஏன்? இந்திரனுடைய யானை இல்லையா? அப்ப ஐராவதத்தின் தலைவன் இந்திரன். அந்த இந்திரன் பூஜை செய்வதற்கு இடையூறு இருக்கக்கூடாதுன்னு கோடு போட்டு காப்பாற்றியதாம் அந்த தலத்தை இடையூறு இல்லாமல், அதனால் கோட்டூர். எதனால் இந்திரன் இங்கு வந்தார்? இப்ப விருத்தாசுரன் அப்படின்ற ஒரு அசுரன் மிக மிக பலசாலி, தேவர்களை கொடுமைப்படுத்தினான். அதனால தீர்வு கேட்டு இந்திரன் பிரம்மதேவனிடம் கேட்க, பிரம்மதேவர் தத்தீசின்ற ஒரு முனிவர், அவருடைய முதுகு எலும்புல தான் அத்தனை அத்தனை வலிமை மிக்க ஒரு முதுகு எலும்பு, அதை நீ எடுத்து அதால ஆயுதம் செஞ்சு வஜ்ராயுதம் செஞ்சு அதை கொண்டு தான் இந்த விருத்தாசுரனை அழிக்க முடியும். ஏன் ததீசி முனிவருடைய முதுகெலும்பு அவ்வளவு பலம் பொருந்தியது என்றால் அவருடைய தவ வலிமையால் ஒன்று. இன்னொன்று, வன்னி மரத்துக்கும் ஆயுதங்களுக்கும் தொடர்புன்னு சொன்னேன் இல்லையா? தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடையும் பொழுது என்ன செய்தார்கள்? அப்ப தேவர்களுடைய ஆயுதங்களை எல்லாம் ஒரு இடத்துல பத்திரமா வைக்கணும் இல்லையா? அதனால வந்து ததீசி முனிவரிடம் கொடுத்தார்கள். அவர் நான் பத்திரமா வச்சுக்கிறேன், நீங்க போய் பாற்கடலை கடைந்து அமிர்தம் எடுத்துக்கொண்டு வாருங்கள் என்றார். அவருக்கு அந்த ஆயுதத்தை என்றாவது யாராவது எடுத்துட்டு போயிடக்கூடாது இல்லையா? மறுபடியும் தேவர்களிடம் ஒப்படைக்க வேண்டும். அதனால ரொம்ப பத்திரமான இடம் எதுன்னு பார்த்தார். எதுவுமே பத்திரமான இடமா தெரியல. அதனால எல்லா ஆயுதங்களையும் சாப்பிட்டுட்டார். அத்தனை ஆயுதங்களுக்கான அந்த வீரியம் சக்தியெல்லாம் அவருடைய முதுகு எலும்பில் சேர்ந்து விட்டன. அப்ப அவருடைய முதுகு எலும்பு அப்படின்றது பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு வஜ்ராயுதம்னு சொல்லுவாங்க இல்லையா, வஜ்ரம், அவ்வளோ ஒரு ஸ்ட்ராங்கஸ்ட்னு சொல்லக்கூடிய ஒரு முதுகெலும்பு. அதை எடுத்து அவரிடமே அனுமதி கேட்டு அந்த முதுகெலும்பை கொண்டு வஜ்ராயுதம் செய்து அந்த விருத்தாசுரனை இந்திரன் அழித்தான். அப்படி ஒரு அசுரனை அழித்த பாவம் நீங்குவதற்காக பிரம்மதேவன் இந்த வன்னி மர மரத்தடியில் வந்து சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்து பூஜை செய்து தோஷம் நீங்க பெற்றதால் இந்த திருக்கோட்டூர் அப்படின்ற தலத்துக்கு இந்திரபுரி அப்படின்னு ஒரு பெயர். அவன் பூஜை செய்ய ஐராவதம் கோடு போட்டு அந்த இடத்தை ரொம்ப பாதுகாப்பா தன்னுடைய எஜமானனுக்கு இடையூறு இல்லாமல் கோடு போட்டு காத்ததால் கோட்டூர் என்று பெயர். இப்படியாக பல தேவலோகத்து வரலாறுகளை தாங்கிய ஒரு தலம். இந்த தலத்திற்கு வந்து மதுர பாஷினியின் அருளை பெற்று கொழுந்தீஸ்வரரினுடைய அருளை பெற்று வாழ்வாங்கு வாழ்வோமாக. தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் Kadavul Tv. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க Kadavul Tv யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.